வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாக K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். K M D K Salem தெற்கு மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களின் தலைமையில் E R Eswaran M L A அவர்களை சேலம் தெற்கு மாவட்டம் மகுடஞ்சாவடி ஒன்றியம் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் தங்களது பகுதி ஏரியிலிருந்து நீர் எடுப்பது சம்பந்தமாக நேரில் சந்தித்து ஆலோசனை செய்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கோவை மாவட்டம் சூலூர் மோப்பிரிபாளையம் பேரூராட்சி பகுதி மக்கள் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். K M D K Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் சங்ககிரி சட்டமன்றம் மகுடஞ்சாவடி ஒன்றியம் ஆ தாழையூர் வரட்டேரி பகுதியில் நடைபெற்று வருகின்ற தேசிய நெடுஞ்சாலை இணைப்பு சாலை பணிகளை ஆய்வு, மல்லசமுத்திரம் பேரூராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குதல், நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் கூடுதல் வளாகத்தில் நடைபெற்ற கேமரா யுவ பாரத திட்டத்தின் கீழ் இளைஞர்கள் மன்றங்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உபகரணங்கள் வழங்குதல், சேந்தமங்கலம் அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற நோய் ஆளுநர் காலாண்டு ஆட்சி மன்ற கூட்டம், முத்துக்காப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மதிய உணவு திட்டத்தினையும் தற்பொழுது நடைபெற்று வரும் பணிகளையும் ஆய்வு செய்தார். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு ஜோதி நகர் பகுதியில் உள்ள பெரிய நீரோடையை ஜேசிபி இயந்திரம் கொண்டு தூர்வாரும் பணியினை கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். இந்திய பிரதிநிதிகளுடனான ஆலோசனை நேர்மறையான திசையில் நடந்ததாக அமெரிக்க தூதரகம் தகவல். வர்த்தக பேச்சுவார்த்தையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது பற்றி விவாதிக்கப்பட்டதாகவும் விளக்கம். சிக்ஸ் ஜி எனப்படும் ஆறாம் தலைமுறை தொலைத்தொடர்பு தொழில்நுட்பம் இந்தியாவில் இரண்டாயிரத்தி முப்பதில் அறிமுகமாகும் என ஐஐடி ஹைதராபாத் நிபுணர்கள் தகவல். பத்து ஆண்டுகளாக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கு செலவிட்ட உழைப்பு மற்றும் முதலீடு பயனளிக்க துவங்கியுள்ளதாக பெருமிதம். தமிழகத்துக்கு நடப்பாண்டில் கூடுதலாக முன்னூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் படிப்புகளுக்கான இடங்களை ஒதுக்கீடு செய்து தேசிய மருத்துவ ஆணையம் ஒப்புதல். மொத்தம் ஏழு தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் தலா ஐம்பது இடங்களுக்கு அனுமதி.
உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் சிக்கி பதினைந்து பேர் உயிரிழப்பு. சாஸ்திரதாரா, மால்தேவ்தா, சாண்ட்லா தேவி, தாலன்வாலா உள்ளிட்ட பகுதிகளில் பேரிடரால் பேரழிவை சந்தித்திருப்பதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.